Royal Enfield meteor 350 2025 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபீச்சருக்கு பார்த்துடலாங்க. வண்டி சிசி, இன்ஜின் சிசி 349 34 சிசி வருதுங்க. மேக்ஸிமம் பவர் வந்து 19.94 பிஹெச்பி, 6100 ஆர்பிஎம் வருதுங்க. மேக்ஸிமம் டார்க்கு வந்து 27 என்எம், 4000 ஆர்பிஎம் வருதுங்க. டாப் ஸ்பீடு வந்து 112 கிலோமீட்டர் வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்காங்க. பிரேக் சிஸ்டம் வந்து டிஸ்க்குங்க. ஃப்ரண்ட்டு சஸ்பென்ஸ் வந்து டெலிஸ்காபிக் 41 எம்எம், ஃபோர்க்ஸ் வந்து 130 எம்எம் ட்ராவல் சொல்லியிருக்காங்க. ரியர் சாகாஸ்பர் வந்து 6 ஸ்டெப் அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ரீலோடுன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி வெயிட்டு 191 கிலோ வருதுங்க. சீட் ஹைட்டு 765 எம்எம் வருது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 170 எம்எம் வருதுங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து 15 லிட்டரு பிடிக்கும் சொல்லியிருக்காங்க. வாரண்ட்டி 3 வருஷம் சொல்லியிருக்காங்க. 30,000 கிலோமீட்டர் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் கம்பெனி சர்வீஸ் வந்து ஃபஸ்ட்டு சர்வீஸ் வந்து 500 கிலோமீட்டருக்குள்ளே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. 500 கிலோமீட்டர் வந்து 45 நாளுக்குள்ளே வரும் ஃபஸ்ட் சர்வீஸு. செகண்ட் சர்வீஸ் வந்து 5000 கிலோமீட்டருங்க, 180 நாளுக்குள்ளே பண்ணணும். தேர்ட் சர்வீஸ் வந்து 10,000 கிலோமீட்டருக்கு 365 நாளுக்குள்ளே பண்ணிடணும். ஃபோர்த்து சர்வீஸ் வந்து 15,000 கிலோமீட்டருக்குள்ளே பண்ணிடணுங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் செமி டிஜிட்டலுங்க. டச் ஸ்க்ரீன் டிஸ்பிளே கிடையாது. ஜிபிஎஸ் நேவிகேஷன் இருக்குது. ரியல் டைம் மைலேஜ் இண்டிகேட்டர் இல்லை. யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட்டு இருக்குது. டிரான்ஸ்மிஷன் கண்ட்ரோல் இல்லை. கிரஷ் கண்ட்ரோல் கிடையாது. ஸ்டார்ட் டைப் வந்து எலக்ட்ரிக் ஸ்டார்ட்டுங்க. ஹெட் லைட்டு, பிரேக் லைட்டு, LED பல்புங்க. Royal Enfield மீட்டிஆர் 350 2025 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு எக்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் 2,15,900 ரூபா வருதுங்க. ரோட் டேக்ஸ் வந்து 26,933 ரூபா வருதுங்க. இன்சூரன்ஸ் வந்து 11,284 ரூபா வருதுங்க. இன்ஜின் வாரண்ட்டி 5,899 ரூபா வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு 8,000 ரூபா வருதுங்க. ஆக மொத்தம் டோட்டல் வந்து 2,68,016 ரூபா வருதுங்க. நீங்கள் ராயல் என்பீல்ட் மீட்டிஆர் 350 2025 புது வண்டி எடுக்கணுன்னா 2,68,016 ரூபா வருதுங்க. வண்டி ரேட்டு இதோட அதிகமாக இருக்குமே தவிர இதோட கம்மியாக இருக்க சான்ஸே கிடையாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.